அக்யூஸ்ட் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஜேசன் ஸ்டுடியோஸ், அப்புறம் ஸ்ரீ தயாகரன் சினிமாஸ், my studios, இந்த 3 பேனரில் மிக பிரம்மாண்டமாக வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து செலவு பண்ணி அக்யூஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஜனவரி 2 ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. ஜனவரி 2 ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்து நம்ம ஆகஸ்ட் 1 வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் ஒரு பேட்டர்னான படம். பட் அதே சமயத்தில் இந்த படத்தில் எல்லாமே இருக்கும். லவ், ஆக்ஷன், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்கான விஷயம், ஒரு போலீஸ்காரனுடைய நேர்மை, இது எல்லாமே இந்த படத்தில். அந்த அக்யூஸ்ட்னா வந்து சஸ்பெக்டட். ஸோ அப்படிப்பட்டதான் அந்த டைட்டில் வச்சுருக்கோம். டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாகவே நாங்கள் ப்ரொமோஷனில் இருக்கிறோம். ஒன் மந்த் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். ஈரோட்டில் ஆரம்பித்தது. ஈரோட்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து சென்னையில் சத்யசாய் மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பெங்களூர் போயிருந்தோம். கர்நாடகாலையும் இந்த படம் யூஸ் ரிலீஸ் ஆகுது, கேரளாலையும் யூஸ் ரிலீஸ் ஆகுது, அண்டு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி உலகம் முழுவதும் இந்த படம் வந்து மிக பிரம்மாண்டமாக செலவு பண்ணி படத்தை வந்து அவ்வளோ செலவு பண்ணி பண்ணியிருக்கு.
உலகம் முழுவதும்.
என்னோடய படங்கள்லையும் அஜ்மல் படம் ஜாஸ்தி பட்ஜெட் பெருசாக இருந்திருக்கு. பட் என்னோடய படங்கள் இது அதிக பட்ஜெட்டு. அஜ்மல் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு, அவர் நல்லா பண்ணியிருக்கார் படத்தில். ஜான்விகா ஃப்ரம் பெங்களூர், கர்நாடகா. பட் அவ்வளோ அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மியூசிக் வந்து நரேன் பாலகுமார் பண்ணியிருக்கிறாரு. அவரும் அற்புதமான மியூசிக். 2 சாங் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. வெங்கட் பிரபு சார் ஒரு சாங் பாடியிருக்காரு, பிரியாணி சாங்கு, அதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரேம்ஜி அந்த சாங்கில் பாடியிருக்காரு. அண்டு ஜிவி பிரகாஷ் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு, மெலடி சாங்கு. நரேன் பாலகுமார் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு. ஐட் கார்த்தின்னு சொல்லிட்டு ஐட் கார்த்தியும் அவரும் ஒரு சாங் பாடியிருக்காரு. இது மாதிரி ஒரு நல்ல காம்போவாக இந்த படத்தில் வந்து டேனி ப்ரோ, ஓ மரியா ஓ மரியா படத்தில் வந்து வந்த டேனி ப்ரோ இருக்காருங்க. ஸோ அவரும் ஆஃப்டர் லாங் கேப்க்கு அப்புறம் நடிக்கிறாரு. அதே மாதிரி பிரபாகர், கன்னடத்துலேருந்து ஒரு வில்லன், அவரும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் ஸ்ரீதர்னு ஒரு ஆர்டிஸ்ட், அவரும் ரொம்ப புதுசு தான், பட் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன் வந்து மருது பண்ணியிருக்காரு, டிஓபி மருது, நீரோஷாவுடைய assistant. And Prabhu Srinivas director வந்து பெங்களூரில் கன்னடத்தில் வந்து ஒரு 4-5 படம் வந்து மிகப்பெரிய ஹிட் அங்கே. ஸோ அந்த 5 படம் ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர். இது ஃபுல் பேக்டாக இருக்கும். ஆக்ஷன், கமர்ஷியல், ஒரு எமோஷன் இருக்கும். கிளைமேக்ஸ் வந்து டெஃபினட்டாக எல்லாருக்குமே ஒரு எமோஷன், ஒரு பாண்டிங்காக இருக்கும். எனக்கும் ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு நல்ல படமாக எனக்கு அமைஞ்சுது. அதுக்கு தான் ப்ரொடியூசர் பன்னீர்செல்வம் கோயம்புத்தூர் தான். ஸோ அவர், அதுக்கப்புறம் சேது, தயாகரன் சினிமாஸ் வந்து வருது. மை ஸ்டுடியோஸில் வந்து சேது, அவர் அப்பா தங்கவேல் சார்.
தங்கவேல் சார்.
அண்டு இது மாதிரி நல்ல டீம், நல்ல ப்ரொடியூசர்ஸ் செலவு பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கிற படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சில்வா மாஸ்டர், குறிப்பாக ஸ்டன் சில்வா மாஸ்டர் உங்களுக்கு தெரியும், ஆக்ஷனில் பேர் போனவர். அவர் வந்து ஒரு பஸ் ஃபைட் வந்து பெருசாக பேசப்படும் நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த பஸ் ஃபைட் வந்து ஒரு பஸ்ஸே விலைக்கு வாங்கி ஒரு பஸ்ஸை வந்து வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட அந்த பஸ் ஃபைட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 1.25 கோடி ரூபா செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க ப்ரொடியூசர்ஸு. அதே மாதிரி ஸ்டண்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆக்ஷன் பிரியர்களுக்கு ஒரு நல்ல விருந்தாக இருக்கும். அதே மாதிரி KL Praveen editor sir, அவர் பெரிய பெரிய படங்கள் பண்ணுற ஒரு எடிட்டர். மாநாடுலாம் பண்ணி விஜய் சார் படம், இன்றைக்கி எல்லா பெரிய பெரிய படமும் ஹிட் கொடுத்த ஒரு எடிட்டர் தான் KL Praveen தான் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு யூத் ஸ்கேல் படம். நிச்சயமாக வந்து இல்லை சாங் லிரிக்காக வந்து 2 பேர் எழுதியிருக்காங்க. தேசன் ஒருத்தர் லிரிக் ரைட்டர் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல டீம்.
பத்மஜான்னு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க, பாடியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய நல்ல டீம் இருக்குது இந்த படத்தில். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே அக்யூஸ்ட் வந்து பிடிக்கிற படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ டைட்டில் அக்யூஸ்ட்னு போடுறதுக்கு காரணம் என்ன? குற்றவாளி.
சார், அக்யூஸ்டு அப்படின்னா வந்து அவன் குற்றவாளி இல்லை, அவன் வந்து ஒரு சஸ்பெக்டட். ஸோ அதுதான் இந்த கதையே. இந்த கதையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட் வந்து அவன் அக்யூஸ்டாக இல்லையா, இல்லை யார், இல்லை அவனே அக்யூஸ்டா, இல்லை உண்மையான அக்யூஸ்ட் யாருன்றதான் திரைக்கதை அமைச்சிருக்கார் டேரக்டர். ஸோ படம் பார்க்கும்போது ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
எந்த மாதிரியான கதை அம்சம் இப்போ இருக்கிற சமூகத்துக்கு பிடிக்கும்?
சார், இந்த கதை வந்து இப்போ ஆடியன்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 hours 10 minutes இந்த படம் இருக்கும்.
Crime.
இந்த அப்படி படம் பார்க்கும்போது என்டர்டெய்னிங்காக ஒரு என்கேஜ்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே இருக்கும் படத்தில். ஒரு அதிகாரி, ஒரு எஸ்ஐயாக ஒரு காவல்துறையில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து சேலத்துலேருந்து, சாரி புழல்லேருந்து சேலத்துக்கு கொண்டு போகிறது அந்த கதை. ஒரு புழல் ஜெயிலேருந்து சேலத்துக்கு கொண்டு போகிறது ட்ராவல் தான் கதை. ஸோ இந்த ட்ராவல் வந்து உங்களுக்கு ஒரு அந்த ட்ராவலில் என்ன நடக்குதுன்றது தான் சுவாரஸ்யம். அந்த ட்ராவலில் என்னென்ன நடக்குது, என்ன ப்ளே இருக்குது, இவனுக்குள்ளே என்ன ஒரு லவ், இவருடைய போலீஸ் ஆஃபீஸருடைய விஷயம் என்ன, அவருக்கு என்ன ஒரு பின்னாடி பேக்ரவுண்ட் இருந்தது, அதுக்கப்புறம் இது இந்த சமுதாயம் சூழ்நிலை என்னவா இந்த படத்தில் வந்து சித்தரிக்கப்படுதுன்றது லைவாக இருக்கும்.
சார், நீங்கள் சொல்லுங்கள்.
யோகி பாபு படத்தில்
அஜ்மன்ஸ்.
இல்லை, அக்யூஸ்ட் படத்தோட டீமை பற்றி கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பேசிகிட்டே இருக்கோம். ஒரு விஷயம் சொல்லலாம், தமிழ் மக்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல கண்டென்ட், எப்போவுமே நல்ல படங்கள் ரிசீவ் பண்ண ஆளுங்க நீங்கள் எல்லோரும். இப்போ ரீசெண்டாக வந்த குட்டி குட்டி படங்கள், குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, எல்லோரும் நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணிருக்கீங்க. அக்யூஸ்ட் படத்துலேயே அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் இருக்குது, நிறைய நல்ல பெர்ஃபார்மன்ஸஸ் இருக்குது, எக்கச்சக்கமான நல்ல டெக்னீஷியன்ஸ், சிங்கர்ஸ், நல்ல மியூசிக் டைரக்டர். ஸோ ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லோரும் தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட அக்யூஸ்ட் படம் பாருங்கள். எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றியை கொடுங்க. Thank you.
What's your experience?
எல்லாருக்கும் வணக்கம். So this is my first Tamil movie and I've had a great experience thanks to Udaya sir and Paneer sir, Prabhu Srinivas Direct sir, Thangavel sir for giving me this opportunity. And I'm very happy to enter Tamil industry because people have welcomed me with so much love. And my character is Malar in the movie, and it's a very homely village girl, but she's very outspoken, and I have a very de-glamour look. I'm wearing all langadavani sarees and all in the movie. So I had a great experience, and everyone helped me a lot while learning Tamil dialogues. So they made me feel so comfortable. So I'm very looking forward for the release, and I just want all your support for the release. Yeah, thank you.
Producer நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ ரிலீஸ் ஆகுது இந்த அதர் ஸ்டேட்டில் ஏதாவது?
ஒரு 175 தேட்டர்லேருந்து, அது 175 தேட்டர்லேருந்து ஒரு 200 வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
பார்த்து
அதுக்கு ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு இது ஸ்டேஜ் அப்படியே போக போக அது 300 தேட்டர் கூட ஆகலாம். அந்த அளவுக்கான இது படம். ஏன்னா இந்த படத்தோட கதை இவங்க சொன்ன மாதிரி கதை தான் இதில் பேசும். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெயிட் இருக்குது. உதயா ப்ரோ அவர்களும் சரி, அஜ்மல் ப்ரோ அவர்களும் சரி, ஜான்விகா, அதே மாதிரி நம்ம பிரபாகர் சார், நம்ம டேனி சார், எல்லாருமே. இப்போ எனக்கு கூட உதயா ப்ரோவும் டைரக்டர் சொன்னாங்க, ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணுங்கள், இது ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர், உங்களுக்கு வெயிட்டாக இருக்கும், நீங்கள் ரியலாக எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருங்க, அதில் வேறு எந்த சேஞ்சஸ் பண்ண வேண்டாம் சொன்னாங்க. சரி, ஒரு ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லி பண்ணோம். அப்படியே அது அவங்களுக்கு பிடிச்சி போய் அதுவும் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த டைரக்டர் சொன்ன மாதிரி கதையை எங்களுக்கு சொல்லும்போது ஒவ்வொன்றும் சொன்னார். அது எல்லாமே ஒரு படமாக்கும்போது அது அப்படியே வந்திருக்கு, ஒன்று கூட மிஸ் ஆகலை. மக்கள் வந்து எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு படம். இதில் வந்து உதயா ப்ரோ வந்து உண்மையாலே அதில் நிறைய மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு. அவரோட முழு அவரோட திறமையும் இதில் காட்டியிருக்காருன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அழகாக நடிச்சிருக்காரு. அஜ்மல் ப்ரோவும் அதுக்கு ஈக்குவலாக என்னென்னா, அவரும் ஒரு ஹீரோ, இவரும் ஒரு ஹீரோ, ரெண்டு பேருக்குமே எந்த விதமான ஒரு இது இல்லாமல், ஈகோவோ மனசாவோ இல்லாமல் நல்ல சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஜான்வி அவங்க வந்து உண்மையிலே இந்த லாங்குவேஜ் மொழி ப்ராப்ளம் அப்படிங்கிறது இல்லை அவங்களுக்கு ரொம்ப. ஏன்னா அவங்களுக்கு தமிழ் பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயங்கினாலும் அந்த ஷூட்டிங்கில் அத்தனை இடத்துலையுமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் அந்த டைலாக்ஸ்லாம் அவங்களே தான் சொன்னாங்க. எதுவுமே வந்து கஷ்டப்பட்டு இப்போ நம்மலாம் போய் வேறு மொழியில் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த இல்லை சார் நீங்கள் நான் லிப் மூமெண்ட் கொடுத்துறேன் நீங்கள் பண்ணுங்கன்னா அவங்க அப்படி பண்ணல, டைலாக்ஸ் எல்லாம் அப்படியே அவங்களே பேசினாங்க. அந்த மாதிரியான ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பிரபாகர் சார் ஆகட்டும், டேனி சார் ஆகட்டும், எல்லாருமே அந்த கதைக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதில் மெயினான விஷயம் என்னென்னா, யோகி பாபு சார் வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உதயா ப்ரோ தான் சொன்னாங்க. ஏன்னா அவர் வந்து உதயா ப்ரோ என்ன சொன்னார்னா, இத்தனை வருஷம் நான் இந்த ட்ராவல் பண்ணதுக்கு நீங்கள் எனக்காக வந்து பண்ணி கொடுக்கணும்னு சொன்னப்போ, அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து இவரோட இது ஒரு நட்புக்காக அவர் வந்து இந்த படம் முழுசாக பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த படத்தில் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாரு. யோகி பாபு சாரோட விஷயம் வந்து இதில் எங்களுக்கு வந்து உண்மையிலே நாங்கள் வந்து அவருக்கு எப்படி நன்றி சொல்கிறேனே தெரில. அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து டைரக்டர் என்ன சொன்னாரோ அதை சூப்பராக பண்ணி கொடுத்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பில்லராக அந்த அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. யோகி பாபு சார் நடித்து இந்த படத்தில் வந்து முழுமையாக பண்ணி கொடுத்து இந்த படம் வெற்றியாக இருக்குது. அவரும் இன்றைக்கி வரைக்கும் அவர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், ஏன்னா நரேன் ப்ரோ வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா செலக்டடாக இப்போ நம்ம எப்படி ஒரு படம் நடிக்கிறவங்க ஹீரோ இவங்க ரெண்டு பேரும் வந்து கதை கேட்டு அது நல்லா சூட் ஆகிற மாதிரி இருந்தால் படம் நடிக்கிறாங்களோ அதே மாதிரி அவரும் இந்த படம் நல்ல ஒரு மக்களுக்கு போய் சேர்கிற படமாக இருந்து அப்படி பண்ணால் அந்த படத்துக்கு நான் இசையமைச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லி அவரும் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கேப் விட்டு நல்லா ஒரு மெனக்கெட்டு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பெரிய அவரோட சப்போர்ட்டு. ஸ்டன் சில்வா மாஸ்டர் சான்ஸே இல்லை. அவரும் வந்து உதயாபுரோ சொன்னதுக்காக வந்து தன்னோட சம்பளத்தை பற்றிலாம் கவலைப்படல. நான் வந்து என்னோடய சம்பளத்தை குறைச்சிக்கிறேன். ஏன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிறது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் சொன்ன அந்த 1.25 கோடி அப்படிங்கும்போது அவரோட சம்பளம் இல்லாமல் அவர் சொல்கிறார் அவ்வளோ வந்து அவரோட சம்பளம் குறைச்சி நிறையா ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவ்வளோ செலவாயிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு பஸ் ஃபைட் வந்து அது வேறு லெவலில் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த ஸ்டன் சில்வா மாஸ்டருக்கும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி எல்லோருடைய இது பிரபு சீனிவாஸ் சார் டைரக்டர் எங்ககிட்ட என்ன சொன்னாரோ அது எடுத்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டூரியேஷன் ஒரு படம் வந்து 2ஆம் தேதி நாங்கள் ஜனவரி 2 ஸ்டார்ட் பண்ணுறோம். எவ்வளோ ஸ்பீடாக நடந்துச்சுன்னே அதாவது எங்களுக்கு தெரியல. இப்போ படம் வந்து ரிலீஸுக்கு நிற்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு டைரக்டர் தான் ப்ரொடியூசர்களுக்கு தேவை. இந்த மாதிரி ஒரு ஹீரோ, இந்த மாதிரி ஹீரோ, இந்த மாதிரி ஹீரோயின்ஸ் தான் இந்த மாதிரி எங்களுக்கு வந்த ஆர்டிஸ்ட் எங்கள் குடும்பம்னு சொல்லலாம். அவங்க வந்து ப்ரொடியூசர்ஸுக்காக ப்ரொடியூசர்ஸ் அவங்க வந்து இதில் சஃபர் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப எங்களுக்காக மெனக்கெட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த படம் இந்த அளவுக்கு 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னா இவங்க எல்லாத்தோட உழைப்பு, இவங்க எல்லாத்தோட மெனக்கடல், இதில் இதை எல்லாத்தோட மெனக்கடலுக்கும் இழுத்து கொண்டு போன எங்கள் ஹீரோ உதயா ப்ரோவுக்கும் இது போய் சேரும். அஜ்மல் ப்ரோவுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் இந்த படத்தோட ரீச் என்னென்னா நீங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தி இது வெற்றி படம் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள்.
குறிப்பாக யோகி பாபு சார் பற்றி நான் சொல்ல, யோகி பாபு சார் வந்து சார் அவர் பன்னீர் சொன்ன மாதிரி வேற ஒரு படத்தை டேட்டை வந்து பிளாக் பண்ணி தான் நம்ம படத்துக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த அவருக்கு வந்து நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா யோகி பாபு சார் வந்து ஒரு ப்ரொடியூசர்களுக்கு சப்போர்ட்டிவான ஒரு ஆர்டிஸ்ட். அதாவது அவ்வளோ தூரம் அவர் டெடிகேட் பண்ணி நமக்கு என்ன கொண்டு வர முடியும், அந்த படத்தை எப்படி கொண்டு போக முடியுன்ற நினைக்கிற ஒரு யோகி பாபு சார் வந்து அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும் இந்த இடத்துல.
Okay sir, thanks.
Thank you, thank you.
Thank you, thank you.
Thank you.
அப்படியே ரெண்டு குரூப் ஃபோட்டோ எடுத்துங்க.
Yeah.